ச்சே, மணி வேற ஏழு மணி ஆயிடுச்சு. இன்னைக்குன்னு பார்த்து இப்படி தூங்கிட்டோமே, என்னதான் சமைக்க? இப்ப காலங்காத்தாலே இந்த பிள்ளைகளுக்கு தோசை சட்னி ரெடி பண்ணோம்னா நம்ம படுற பாடு இருக்கே. ஏன்னா மணி வேற எட்டு மணியா? அதுக்குள்ளேயே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அம்மா எவ்வளவு பூமாரி, என்ன இப்ப புதுசா காலையில கிச்சனுக்குள்ள வந்திருக்கிற? ஏம்மா காலையில கிச்சனுக்கு எதுக்கு மாறுவாங்க? என்ன சமைக்கன்னு பார்க்கதாம்மா வந்திருக்கேன். அதானே கிச்சன்ல சமைக்கவும் செய்யலாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? சரி சரி வேலையை பாரு, எனக்கு இன்னும் வேலை கிடக்கு, அரை மணி நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்குலாம். ஏம்மா சரிம்மா, அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இப்ப என்ன சமைச்சேன்னு சொல்லேன். ஏம்மா என்ன சாப்பாடுன்னு கேக்குறதுக்கு இப்படி அம்மா முறைப்ப? சரிம்மா என்ன குழம்பாவது வச்சேன்னு சொல்லு. என் தாய் தக்காளி சட்னி தான் வச்சிருக்கேன். ஏம்மா தக்காளி சட்னி எல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்லாமா உனக்கு தான். எம்மாடி இது என்ன சட்டாப்ப பழுக்குது? ஏம்மா தக்காளி சட்னிக்கு தொட்டுக்க என்னது? ம் தோசை. ஏம்மா தோசைக்கு எனக்கு தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும் தெரியாதம்மா, சீக்கிரம் எடுத்துட்டு வாமா.